ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பூலோக வைகுண்டம் முதல் திவ்ய தேசம் என்று அழைக்கப்படுவது திருவரங்கம் பெரிய கோயில். ஆனால் அந்த திருவரங்கத்துக்கு பெருமாள் வரத்துக்கு முன்னாடியே திருமலைக்கு வந்து தான் திருவரங்கத்துக்கு வந்தார்னு ஆழ்வார்கள்லாம் பாடுகிறார்கள். இந்த திருமலையினாலே எல்லாருக்கும் ஒரு தனி பக்தி மரியாதை. திருமலை பெருமாள் ஒரு நிமிஷம் சேவிக்க முடியாதான்னு லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திருமலை பற்றி நிறைய விஷயம் நமக்கு தெரியும். அதில் முக்கியமான ஒரு விஷயம், திருமலை அனந்தாழ்வான் என்கிற ஆச்சாரியர் இங்கே வந்து கைங்கரியம் பண்ணினது. எம்பெருமானார் ஸ்ரீ ராமானுஜர் அவர் ஸ்ரீரங்கத்தில் திருவாய்மொழி காலக்ஷேபம் பண்ணிட்டு இருந்த காலத்தில் சிந்து பூ மகிழும் திருவேங்கடம் அப்படின்னு ஒரு பாசுரம். அந்த பாசுரத்தில் புஷ்பங்கள் எல்லாம் திருமலையிலே பூத்து குலுங்குகின்றன அப்படின்னு அந்த நம்மாழ்வார் பாடுகிறார். ஆனால் அந்த புஷ்பங்களை எல்லாம் பறித்து மாலையாக கட்டி பெருமாளுக்கு சாத்திரத்துக்கு யாராவது இருக்காளா அப்படின்னு கேட்டார் ராமானுஜர் தன்னுடைய கோஷ்டியில். அந்த சமயத்தில் யாருமே அதுக்கு முன் வரவில்லை. ஆனால் அனந்தாழ்வான், அதாவது மேல்கோட்டை பக்கத்தில் சிறுபுத்தூர் என்கிற ஒரு அக்ரஹாரத்திலே அவதரித்த அனந்தாழ்வான் என்கிற ஆச்சாரியர் அடியேனுக்கு நியமித்தால் அடியேன் போய் இந்த கைங்கரியத்தை செய்கிறேன் என்று திருமலைக்கு வந்து இங்கே ஒரு தோட்டத்தை சமைத்து ஒரு ஏரியை வெட்டி புஷ்கரணியை ஒன்று உருவாக்கி இங்கிருந்து புஷ்பங்களை எல்லாம் பறித்து மாலையாக கட்டி திருவேங்கடமுடையானுக்கு சமர்ப்பித்தார்னு பார்க்கிறோம். அந்த தோட்டத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே அனந்தாழ்வானுடைய சரித்திரம் ரொம்ப சுருக்கமாக இங்கே தோட்டத்தில் சித்திர வடிவிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம். இது அனந்தாழ்வான் அவதரித்த சிறுபுத்தூர் என்கிற அக்ரஹாரம், மேல்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்ரஹாரம். அனந்தாழ்வானுக்கு விவாகம் ஆகிற காட்சிகள். அவர் திருநாராயணபுரத்துக்கு சென்று சொந்த பெருமாளான திருநாராயண பெருமாள் செல்வப்பிள்ளை அவரை சேவிக்க சேவிக்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ராமானுஜரை ஆசிரயிக்கிறார் அனந்தாழ்வான். குடும்ப சமேதராக அனந்தாழ்வான் ஆசிரயிக்கிறார். அந்த சமயத்திலே ராமானுஜர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய சிஷ்யரான அருளாள பெருமாள் எம்பெருமானார் அவரை அனந்தாழ்வானுக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்க வேண்டும் என நியமிக்கிறார். அருளாள பெருமாள் எம்பெருமானார் தான் அனந்தாழ்வானுக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறார். எம்பெருமானார் தான் அவருக்கு ஆச்சாரியர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சசம்ஸ்காரத்தை பூர்த்தி செய்து உடையவர் திருவடிகளையே தஞ்சமாக பத்தும்படி கூறினார் அருளாள பெருமாள் எம்பெருமானார். அந்த சமயத்திலே திருவாய்மொழி காலக்ஷேபம் நடக்கின்ற சமயத்திலே அனந்தாழ்வான் திருமலைக்கு நான் போறேன்னு சொன்னார் இல்லையோ. இத்தனை பெரிய கோஷ்டியில எல்லாரும் பயந்துட்டு இருந்தா, ஆனால் நீர் மட்டும் தைரியமாக திருமலைக்கு போறேன்னு சொன்னார். ஏன்னா திருமலைன்றது அந்த காலத்தில் நிறைய துஷ்ட மிருகங்கள்லாம் இருக்கும், ரொம்ப குளிரருவி வேங்கடம், வரதே ரொம்ப கஷ்டம். அதனால தைரியமாக நீர் போனேன்னு சொன்னதுனால நீர் ஒருவர் தான் ஆண் பிள்ளை இந்த கோஷ்டியிலேன்னு ஒரு பட்டம் கொடுத்தார். அதிலிருந்து அனந்தாழ்வான் அனந்தான் பிள்ளையாக மாறிவிட்டார். அந்த சரித்திரம் எம்பெருமானார் அனந்தாழ்வானுக்கு அனந்தான் பிள்ளை என்கிற அந்த பட்டத்தை கொடுத்து அவரை வாரி கட்டி தழுவிக்கொள்கிறார். அப்படி திருமலையில் வந்து அவர் கைங்கரியம் பண்ணும் பொழுது ஒரு நாள் நந்தவனத்துக்கு புஷ்பங்கள்லாம் வைக்கணும்னு மண்ணை வெட்டின்னு இருக்கார். அந்த சமயத்தில் அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து இந்த மண்ணை எல்லாம் வெட்டி வேறு இடத்துக்கு போட்டுருக்கா. அந்த அம்மா அப்போது கர்ப்பமாக இருக்கா. பெருமாள் என்ன பண்ணார், திருவேங்கடமுடையான் ஒரு சின்ன பையனாக வந்து அந்த அம்மா கிட்டேருந்து இந்த மண்ணையெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொட்டிகிட்டே வந்தார். இதை அனந்தாழ்வான் பார்த்தார். இவ்வளோ சீக்கிரம் போய் மண்ணை கொட்டிட்டு வந்துடுறாளே, என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டால், இல்லை ஒரு பையன் யாரோ ஒரு சின்ன பையன் வந்தான், அவன் தான் கொண்டு போய் கொட்டிட்டு வரான் அப்படின்னு. உடனே அவன் அந்த பையனை பார்த்து கோச்சிக்கிறார். திருவேங்கடமுடையானை பார்த்து அனந்தாழ்வான் கோச்சிக்கிறார். எங்களுக்கு ராமானுஜர் ஆச்சாரியர் கொடுத்த கைங்கரியம், இதில் நீ ஏன் பங்கு கொள்கிற, நீ வேற எங்கேயாவது போய் கைங்கரியம் பண்ணுன்னு சொல்லி இது பண்ணார். அந்த பையன் ரொம்ப தொந்தரவு பண்ணி நான் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொன்னான். அனந்தாழ்வானுக்கு கோபம் வந்தது. தன்னிடத்துல இருந்த இந்த கடப்பாறை, மண்ணை வெட்டுவதற்காக இருந்த கடப்பாறை எடுத்து அந்த பிள்ளை மேலே எரிஞ்சார். அது அவனுடைய முகவாய் கட்டையில் பட்டுது. திருத்திண்டே போனார். அவன் கோயிலுக்கு அப்பிரதட்சணமாக போய் கோயில் உள்ள போய் மறைஞ்சிட்டான். அனந்தாழ்வான் அந்த பையனை தேடிண்டு கோயில், அதான் அப்பிரதட்சணமாக போய் கோயிலில் மறைஞ்சிடுறான் அந்த பையன். கோயில் உள்ளே போய் பார்த்தா திருவேங்கடமுடையானுடைய முகவாய்க்கட்டிலேருந்து ரத்தம் வந்துட்டே இருக்கு. இப்போ வந்தவர் திருவேங்கடமுடையான் தான் அப்படின்னு அனந்தாழ்வான் தெரிஞ்சுட்டார். என்ன பண்ணுறது, ரத்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்தா திருவேங்கடமுடையான் சொன்னார், உம்முடைய திருவடியில் பட்ட மண் இருக்கு இல்லையா, அந்த மண் எடுத்து இங்கே வெய்யும், இந்த ரத்தம் வர இடத்துல வெய்யும்னு சொன்னார். அதனால் பாலகனை விரட்டி கடப்பாறையால் அடித்தல், பெருமாளின் முகவாயில் ரத்தம் கசிவதைக் கண்டு தெளிந்து பச்சை கற்பூரம் இடுதல். அவருடைய இந்த திருவடிப்பட்ட மண் எடுத்து பெருமாளுக்கு வைக்கிறார். அதுக்கு தான் ஸ்ரீபாதரேணுன்னு இந்த இடத்துல முகவாய்க்கட்டையில் திருவேங்கடமுடையான் எப்பவும் அந்த பச்சை கற்பூரத்தை சாத்திக்கிறாரு. இதை முதல் முதலாக வைத்தவர் அனந்தாழ்வான் தான். அந்த சரித்திரம் இங்கே இருக்கிறது. பின்பு ஒரு காலத்திலே பெருமாளும் பிராட்டியும் இந்த தோட்டத்துக்கு, நம்ம இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு ஒரு ராஜகுமாரனும் ராஜ மகிழியும் போல வரா. வந்து பூக்களை எல்லாம் பறித்து அவ இது பண்ணிட்டு இருக்கா. அனந்தாழ்வான் அதை பார்த்துடுறார், மறைஞ்சுட்டு பார்த்துடுறார். உடனே அவளை இந்த மாதிரி நான் பெருமாளுக்கு வச்சிருக்கிற புஷ்பத்தை நீங்கள் ஏன் பறிக்கிறீர்கள்னு அவளை திருச்சிண்டு போகிறார். அப்போ அந்த ராஜகுமாரன் மட்டும் போயிடுறான், ஓடி போயிடுறான். ராஜகுமாரி அங்கேயே அனந்தாழ்வான் பிடிச்சிடுறார். பிடிச்சி இங்கே தோட்டத்திலே ஒரு மரத்தில் கட்டி வைக்கிறார் அந்த ராஜகுமாரியை. உடனே ராத்திரி வேளையில் அங்கே கட்டி வைக்கிறார். உடனே அந்த ராஜகுமாரியை அனந்தாழ்வானை பார்த்து, நீ என் அப்பா மாதிரி இல்லையா, நான் உன் பொண்ணு மாதிரி இல்லையா, என்னை விட்டுடக்கூடாதான்னு கெஞ்சி கேட்குறா. இல்லை அனந்தாழ்வான் விடவே மாட்டேன்னு சொன்னார். உள்ள கோவிலுக்கு போய் பார்த்தா அனந்தாழ்வான் பெருமாளை சேவிக்கும் பொழுது திருமார்பில் இருந்த திருமால நாச்சியாரை காணும். இப்போ தான் பெருமாள் சொன்னார், அங்கே இப்போ திருமால நாச்சியாரை காணுமேன்னு சொன்னால் தோட்டத்தில் அனந்தாழ்வான் கட்டி போட்டிருக்கார், போய் கூட்டிட்டு வாங்கோன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அனந்தாழ்வானே அந்த பெண்ணை கொண்டு வந்து திருவேங்கடமுடையானத்தை சமர்ப்பிக்கிறார். அதிலிருந்து அனந்தாழ்வான் பெருமாளுக்கு மாமனாராக ஆகிறார். பெருமாளுக்கு தன்னுடைய பெண்ணை பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால மலையில் வேங்கடவருக்கு மாமனார் வாழியே, அலர்மேல் மங்க திருவுக்கு அப்பனார் வாழியேன்னு எல்லாம் வாழி திருநாமம்.
அப்படி இந்த மாதிரி அனந்தாழ்வானுடைய சரித்திரங்கள்லாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, அனந்தாழ்வான் மாலை கட்டின்னு இருக்கார். இப்போ கோவிலிருந்து ஒரு கைங்கரியவர் வந்து கூப்பிட்டாராம், பெருமாள் உம்மை கூப்பிடுறார் வர சொல்லு, அனந்தாழ்வானை வர சொல்லுன்னு சொன்னாராம். ஆனால் அனந்தாழ்வான் மாலை கட்டிட்டு தாமதமாக தான் போனார். உடனே பெருமாள் போய் கேட்குறார், பெருமாள் அனந்தாழ்வானை பார்த்து கேட்குறார், நான் எப்போ கூப்பிட்டா இப்போ வரையறே, இவ்வளோ தாமதமாக வரையறே அப்படின்னா. இல்லை, மாலை கட்டின்ட்டு இருந்தேன், மாலையெல்லாம் மலர்றதுக்கு முன்னாடி கட்டிடணும், இல்லைன்னா அப்போ தான் நன்னா கட்ட முடியும் அப்படின்னு அனந்தாழ்வான் சொன்னார். நான் தானே கூப்பிட்டேன், எனக்கு தானே மாலை கட்டுறீர், வந்து நான் கூப்பிட்டா வர வேண்டியது தானே அப்படின்னு சொன்னால், அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அனந்தாழ்வான் உமக்கு மாலை கட்டுறேன்னு யார் சொன்னா? எங்கள் ராமானுஜர் எங்கள் ஆச்சாரியர் கட்ட சொன்னார், அதனால் கட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ நீ இந்த மாதிரிலாம் நான் பேசினாருன்னா நான் மாலையை சாத்திக்கவே மாட்டேன்னு சொன்னாராம் பெருமாள். உடனே அனந்தாழ்வான் சொன்னார், நீ சாத்தின்டா சாத்திக்கோ, சாத்திக்காட்டா போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, மாலை கட்டி வைக்க சொன்னார் எம்பெருமானார், அவ்வளோதான், அதுதான் என் வேலை அப்படின்னார். இப்படிலாம் எதிர்த்து பேசினா உன் மலையை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன்னு சொன்னாராம். என்ன மலையை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு நீர் யார்? இந்த மலை வந்து வராக பெருமாள் தான், நீர் யார்? நீரே வந்து சேர்ந்தவர் தான், என்ன அனுப்புறதுக்கு உமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு அப்படி பெருமாளுடைய ரொம்ப தைரியமாக பேசினார் அப்படின்னு அனந்தாழ்வானுடைய சரித்திரம் பார்க்கிறோம். ஒரு இன்னொரு சமயம் ஸ்ரீ வைஷ்ணவாள்லாம் மலைக்கு ஏறி வரா. அப்போது அவள்லாம் ரொம்ப பசியாக இருப்பாளேன்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளை, திருவேங்கடமுடையானே ஒரு சின்ன பிள்ளையாக வந்து பிரசாதம் கொண்டு வரோம். யாருப்பா நீ, எங்கேருந்து வர அப்படின்னா, நான் அனந்தாழ்வானுடைய சிஷ்யன்னு பெருமாள் சொல்கிறார். அனந்தாழ்வானுடைய சிஷ்யன் எப்படி நம்புறதுன்னா, அப்போ அனந்தாழ்வானுடைய தனியனை இந்த திருவேங்கடமுடையானே சொல்கிறார். அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதா நாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம்னு அந்த தனியனை சொல்கிறார். இதில் அவருடைய ஆச்சாரிய சம்பந்தமே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டாவது தனியனையும் திருவேங்கடமுடையான் சொல்றார். ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரிய ஸ்ரீபாதாம்போர்கத்வயம் சதுத்தமாங்க சந்தாரியம் அனந்தாரியம் அகம்பஜே என்ன அவர்கள் திருமலைக்கு வந்த பிராமணோத்தமர்களுக்கு பெருமாள் அனந்தாழ்வான் சீடராக சித்ரான்னம் சமர்ப்பித்தல் அந்த சரித்திரத்தை பார்க்கிறோம். அவர்கள் ஆச்சாரியன் தனியனை கூறுமாறு சொல்ல இரு தனியனில் ஒரு தனியன் ராமானுஜர் சம்பந்தத்துடன் இயற்றி கூறுதல் என்று இரண்டு தனியன்களை அங்கே பண்ணி கொடுக்கிறார். அதுக்கு மேலே இன்னொரு முறை ராமானுஜர் இங்கே வரும்பொழுது மலையே திருவுடம்புன்னு இருக்கிறதுனால மலை மேலே நான் ஏற மாட்டேன்னு சொல்லிடுறார். ஆனால் அனந்தாழ்வான் ராமானுஜரை பிரார்த்திச்சு மலைக்கு வந்து பெருமாளை ஏறி மங்களாசாசனம் பண்ணுன்னு பிரார்த்திக்கிறார். அந்த சரித்திரம். எம்பெருமானார் இங்கேருந்து மலையை விட்டு கீழே மறுபடியும் ஸ்ரீரங்கத்துக்கு போச்சு. எம்பெருமானாரை விட்டு பிரிஞ்சதற்கு பிரி பிரிந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டார் அனந்தாழ்வார். அப்போது தன்னை போலேயே ஒரு விக்கிரகத்தை அனந்தாழ்வானுக்கு கொடுத்து அது நித்தியப்படி திருவாராதனம் பண்ணிட்டுருன்னு சொன்னார். பிற்காலத்தில் அந்த விக்கிரகத்தை தான் திருமலையிலே கோயிலுக்குள்ளே எம்பெருமானார் சந்நிதியாக அனந்தாழ்வான் திருவாராதனம் பண்ணிட்டு இருந்த விக்கிரகத்தை தான் கோயிலில் உடையவர் சந்நிதியில உடையவராக அனந்தாழ்வான் பிரதிஷ்டை பண்ணினார். ராமானுஜரின் மறைவுக்கு பிறகு பெருமாளின் அனுமதி பெற்று ஸ்ரீ ராமானுஜருக்கு சந்நிதி கட்டுதல் என்ன, பெருமாளுக்கு அந்த சந்நிதி உண்டி எதிர ராமானுஜர் சந்நிதி இருக்கு, அதை அனந்தாழ்வான் தான் கட்டுறார். இவ்வளவு கைங்கரியம் பண்ணின அனந்தாழ்வானுக்கு வருஷத்துல ரெண்டு முறை பெருமாள் இந்த தோட்டத்துக்கு எழுந்தருளி இங்கே மகிழ மரமாக அனந்தாழ்வான் சேவை சாதிக்கிறார்.
மலையை விட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசே இல்லை. அவர் ஒரு திருவாடிப்புறத்தன்றைக்கு அனந்தாழ்வான் ஆண்டாளை நினச்சிட்டு அப்படியே பரம பச்சிடுறார் இங்கேயே. உடனே பெருமாள் என்ன பண்ணுறார், அனந்தாழ்வான் மலையை விட்டு போகிறதுக்கு அனந்தாழ்வானுக்கு பிடிக்காது, அவருடைய சரம கைங்கரியத்தை இங்கேயே பண்ணுங்கோ அப்படின்னு இந்த தோட்டத்திலேயே பண்ண வைக்கிறார். அந்த சரம கைங்கரியம் பண்ணின இடத்துலேருந்து ஒரு மகிழ மரமாக அனந்தாழ்வான் தோன்றுகிறார். அந்த மகிழ மரத்துக்கு ரெண்டு முறை அனந்தாழ்வான், அதாவது பெருமாள் ஏழி சடாரி மரியாதை, மாலை சாத்தி மரியாதை, பாக் சவாரின்னு பிரம்மோற்சவத்துக்கு கடைசி நாளோட திருவாடிப்புறத்தன்னைக்கும் ஆண்டாள் அவதரித்த திருவாடிப்புறம் அனந்தாழ்வான் பரமபதிச்ச தினத்தன்று அனந்தாழ்வான் அந்த மரமாக எழுதியிருக்காரு. அவருக்கு திருவேங்கடமுடையான் மங்களாசாசனம், அதாவது மரியாதை பண்ணுகிறார். அப்படி இத்தனை வைபவங்கள் ஒரு அனந்தாழ்வானுடைய வைபவங்களில் கொஞ்சம் வைபவங்கள் தான் இங்கே இருக்குது. இன்னும் நிறைய கைங்கரியங்கள் மலையிலே பண்ணியிருக்கிறார், திருமலையிலே பண்ணியிருக்கிறார் அனந்தாழ்வான். அந்த அனந்தாழ்வான் தோட்டத்துக்கு நாம் அவசியம் வரணும். எல்லாரும் திருமலைக்கு வந்து பெருமாள் சேவிச்சா மட்டும் போகாது, அனந்தாழ்வான் தோட்டத்துக்கு வந்து அனந்தாழ்வானை சேவித்து அவர் என்னென்ன கைங்கரியம் பண்ணியிருக்கார், இங்கே குளம் வெட்டியிருக்கார், ஏரி வெட்டியிருக்கார், நந்தவனம் வச்சிருக்கார், எல்லாம் இங்கேருந்து புஷ்பங்கள் நிறைய திருவேங்கடமுடையானுக்கு நித்தியபடி நிறைய புஷ்பங்கள் இங்கிருந்து சமர்ப்பிக்கிறார்கள். அப்படி அனந்தாழ்வானுடைய வம்சத்திலே வந்த அந்த வம்ச பரம்பரையாக வாழலாம் இங்கே கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. திருமலைக்கு வரவா எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து இங்கே அனந்தாழ்வான் அவர் விட்டு சென்ற அந்த லெகசின்னு சொல்லுவார், அதையும் பார்த்துட்டு தான் நம்முடைய அதை பார்த்தாதான் நம்முடைய திருமலை யாத்திரையே பூர்த்தியாகும்னு சொல்லிக்கொண்டு அமைகிறேன். அடியேன் மதுரகவிதாசன்.